வணக்கம். இன்று நாம் பார்க்கும் இடம் காலிமனை விற்பனைக்குள்ளது. இந்த இடம் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை சார் பதிவக எல்லையில் வளையத்தூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள வீட்டுமனை பிரிவு மருதவேணி கார்டன்ஸ் என்ற மனைப்பிரிவில் வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. மனை தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five. மிக குறைந்த விலை, முப்பதுக்கு நாற்பது மனைப்பிரிவு. இப்போது இந்த தார் ரோட்டிலிருந்து அந்த மனைக்கு போகும் வழியை பார்க்கலாம். இதுதான் மனைப்பிரிவு உள்ளே போகும் வழி. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை சார்பதிவக எல்லைக்குட்பட்ட வளையத்தூர் என்ற கிராம பகுதியில் அமைந்துள்ள மேடான செம்மண் பூமியான கிழக்கு வாசல் கொண்ட வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. இந்த மனை தேவைப்படுபவர்கள் வீடுகளுக்கு அருகாமையில் உள்ளது. இந்த மனை தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five. மனைப்பிரிவு ரோடு நான்கு பக்கம் கல் நடப்பட்டுள்ளது. கிழக்கு வாசப்படி. இங்கிருந்து பார்த்தால் வீடுகள் தெரியும். இதுதான் இந்த மனைப்பிரிவு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.